எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். திருவாசகம் முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்கள் ஏனைய வகையிலே திருவாசகத்தின் பொருளை உணர்ந்து ஓத விழையும் விதியுடையோர்களுக்காக தனித்தனியே திருவாசக பாடல்களின் பொருளை விளக்கம் செய்து பதிவு செய்து வருகிறேன். அந்த வகையிலே பதிமூன்றாவது தலைப்பான திருப்பூவல்லியிலே பதினேழாவது பாடலுக்கு இப்பொழுது நாம் விளக்கம் காணலாம். பாடல்: முன் ஆய மால் அயனும் வானவரும் தானவரும் பொன்னார் திருவடி தாம் அறியார் போற்றுவதே, என் ஆகம் உள் புகுந்து ஆண்டு கொண்டான் இலங்கு அணியாம் பன்னாகம் பாடினாம் பூவல்லி கொய்யாமோ என்று சொல்லி எளிமையான பாடல், நிறைய பொருள் புரிந்தது. முன்னாய மால் அயனும் என்றால் அந்த தேவர்கள் வரிசையிலே முன்னவர்களாக இருக்கக்கூடிய தவசீலர்களான படைத்தல் காத்தல் அருள் பெற்ற அவர்கள். முன்னாய மால் அயனும் திருமாலும் பிரம்மாவும், வானவரும் தானவரும். வானவர்கள்னா இந்திராதி தேவர்கள், இதர தேவர்கள் அனைத்து வகை தேவர்கள். தானவர்கள் என்றால் அந்த செருக்குடைய அரக்கர்கள். எல்லாமே அரக்கர்கள் பாருங்க. எவனாவது கடவுள் இல்லைன்னு சொன்னானா எவ்வளோ அறிவாளி. எல்லாருமே வந்து அளவற்ற சிவதவம் செய்துதானே அவ்வளவு ஆற்றல்களை எல்லாம் அடைந்தார்கள். அதெல்லாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வானவரும் தானவர்கள் என்றால் அரக்கர்கள் என்று பேர். பொன்னார் திருவடி தாமறியார் போற்றுவதே, அவர்களால் வந்து போற்ற முடியுமா? அவர்களால் இந்த பொன்னார் திருவடியை வந்து அறிய முடியுமா? அழிய முடியும், அறிய முடியாமல் அங்கே விட்டார்கள் அல்லவா? அது என்ன வந்து அவர்களால் கூட எப்படி அந்த திருவடியை பார்க்க முடியாமல் இருந்திருக்கும்? வந்து என்றால் படைத்தல் தொழில் என்பது சாதாரணமாக அத்தனை உலகங்களையும் வந்து படைக்க வேண்டும், அத்தனை உலகங்களையும் காக்க வேண்டும், அத்தனை உயிர்களையும் காக்க வேண்டும். இந்த தொழில்களெல்லாம் இறைவனால் அருளப்பட்டவர்கள். அவர்களால் கூட அவருடைய திருவடியை வந்து பொன்னார் திருவடியை பார்க்க முடியாதா? இது என்ன என்று சொல்லி சிலருக்கு கூட ஐயம் ஏற்படலாம். ஆச்சாரியார்கள் இறைவன் மீது உள்ள அபிமானத்தால் மிகையாக பாடியிருப்பாரோ என்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அற்புத நிகழ்வு நடந்த திருப்பதிகங்களில் எல்லாம் இந்த வரலாறுகள் இருக்கின்றன. ஒன்று நமக்கு அதிகமாக வேண்டாம். அங்கே திருநீற்றை தடவி அந்த தென்னனுடைய வெப்பு நோயை தவிர்த்தார் அல்லவா? மாலோடு அயன் அறியாத வண்ணமும் உள்ளது நீர் என்று அங்கே பாடிதானே அந்த வெப்பு நோயை தீர்த்திருக்கிறார். அப்போ வந்து ஆற்றல் அடல் விடையேறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி, எப்படி போற்றி? மாலோடு அயனறியாத வண்ணமும் உள்ளது நீர் என்று சொல்லி, நீர் என்றால் அங்கே ஆகுபெயராக பெருமான் திருவடியை வந்து குறிக்கும். சொல்கிறார்களே, தேற்றி தென்னன் உடலுற்ற தீப்பிணியாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தானே பாடுறாருன்னா, அப்போ ஒரு அற்புத நடந்த அற்புதத்தை நிகழ்வித்த ஒரு திருப்பதிகத்திலே உள்ள ஒரு பாடலில் மாலோடு அயன் அறியாத வண்ணமும் உள்ளது நீரே என்றால் இருவர்களும் தேடி அடைய முடியவில்லை என்று சொல்கிறார் இல்லையா? அவர்களால் வந்து போற்றுவதை அவர்களுடைய பொன்னார் திருவடிக்கு ஒன்று உண்டு விண்ணப்பம் என்று அப்பர் பெருமான் சொல்லியிருப்பார். வேந்தராய் உலகால விருப்புறேன் விருப்புறேன் ஞான சம்பந்தர் பாருங்க, நீ வேந்தராக வந்து உலகத்தையே ஆளணும்னு ஆசைப்படுறியா? பூந்தராய் நகர் மேயவன் பொற்கழல், அந்த பூந்தராய் என்று சீர்காழியிலே உள்ள அந்த பதியோட ஒரு பெயர் பூந்தராய் நகர் மேயவன் பொற்கழல் நீதியால் நினைந்து ஏத்திடன்னா ஒழுங்கு முறையாக வேத ஆகமங்களிலே திருமுறைகளிலே எப்படி நெறிப்படுத்தப்படுகிறதோ அப்படி ஏத்தி உள்கிட சாதியா வினைதானே, உன்னை வினையும் வந்து சாராது, நீ வேந்தராக உலகத்தை வந்து ஆள வேண்டும் என்றால் இறைவனுடைய திருவடியை அந்த பொற்கழல் என்று சொல்லி சொல்வார். பொன்னார் திருவடி தாமறியார் போற்றுவதை அவர்களால் அறிய முடியுமா? இவர்களெல்லாம் ஆணவத்தோடு அதை மறந்துடுறாங்க, தேவர்களே நன்றி மறந்துடுறாங்க. அதனால தான் அவர்களுக்கு இங்கே துன்பம் வருது. இவர்களுக்கு வந்து செருக்கு, அசுரர்களை பொறுத்தவரையிலும் அந்த வரங்களை எல்லாம் பெற்று அளவற்ற வரத்தை பெற்ற உடனே பெருமான் வந்து கொடுத்தார் என்பதையும் மறந்து அந்த செருக்கால் வந்து இருக்கக்கூடியவர்கள் இவர்கள், ஆணவத்தையோட உச்சத்தில் இருக்கக்கூடியவர்கள், நன்றி மறக்கக்கூடியவர்கள் அந்த தேவர்கள். அதனால தான் பெருமானை வந்து அறிந்து கொள்ள முடியல. அவர்களால் வந்து போற்ற முடியுமா? அவர்களாலேயே போற்ற முடியாத அவர்களை அந்த திருவடியை, பொன்னார் திருவடியை நானும் இன்னும் வந்து ஆணவமும் செருக்கும் கொண்டு இருக்கிறேனே, எப்படி என்னால் வந்து போற்ற முடியல என்று நம் மீது ஏற்றி அப்படியே வந்து சிந்தித்து கொள்ள வேண்டும். போற்றுவதே என்பது எதிர்மறையாக அவர்களால் போற்ற முடியுமா? முடியாது என்று பொருள். ஆனால் நமக்கும் தகுதி இல்லை என்பதை நாம் வந்து அப்படியெல்லாம் சிந்திக்க வேண்டும். அந்த தகுதியை நோக்கி போக வேண்டும், அவ்வளோதான். ஆமாம், வானவர் தானவர் பொன்னார் திருவடி சரி. என்னாகம் உள் புகுந்து ஆண்டு கொண்டான். என்னையும் இவ்வளோ பேர் இருக்கும்பொழுது தவசீலர்கள் புற்று எழுவது எழுவது போல தவம் செய்கிறார்கள், யோக நிலையின் உச்சத்தில் இருக்கிறார்கள், எவ்வளவோ ரிஷிகள் மா முனிவர்கள் எல்லாம் தவம் செய்கிறார்கள். அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு என்னுடைய ஆகத்தில் உடலில் புகுந்து என்னை ஆண்டு கொண்டானே என்று சொன்னால், இந்த ஆகம் என்றால் மார்பு என்ற ஒரு பொருள், உடல் என்ற ஒரு பொருள். அது சிந்தையை வந்து குறிக்கும். சிந்தையை வந்து எதை குறிக்கும் என்றால் உயிர் அறிவை குறிக்கும். உயிர் அறிவில் வெளிப்பட்டு என்று அர்த்தம். புகுந்து என்றால் எங்கே இருந்தோ இறைவன் வந்து புகுவதில்லை, இது உபச்சாரமாக தானே வந்து என் உளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்தான். இதெல்லாம் உபச்சாரமாக ஆச்சாரியர்கள் நமக்கு புரியும்படி சொல்வது. அந்த உயிருக்கு உயிராக உயிர் உள்ளேயே ஓராதார் உள்ளத்து ஒளிக்கும் ஒளியானேன்னு இவரே தானே சொல்லியிருக்காரு. உன் உயிர் அறிவுக்குள்ளேயே உன் உயிருக்குள்ளேயே அணுத்தன்மையாக ஆயிரம் சூ கோடி சூரிய பிரகாசமாக இருக்கக்கூடிய பெருமான் வெளிப்பட்டு தன்னை காட்டி அருள்வார் என்பதை தான் என் ஆகம் என்னுடைய உயிரறிவிலே வந்து உள் புகுந்து தன்னை வெளிப்படுத்தினான் என்பது. அப்படி நாம் பொருள் அது உயர்ந்த பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது இப்போ உலகியல் நோக்கில் வந்து பார்க்கும் பொழுது என்னுடைய உடலிலே புகுந்து ஆண்டு கொண்டான், என்னை ஆட்கொண்டான், தனக்கு அடிமையாக ஆட்கொண்டான், அப்படிப்பட்ட பேரருளை விளைவித்தான் என்று அப்படி சொல்வதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட பெருமான் விளங்குமாறு, இலங்குதல் என்றால் விளங்குமாறு, இலங்குகின்ற நின் சேவடி என்று அங்கே சொல்கிறார்ல, இரண்டும் வைப்பிடமின்றியேன்னு. அதுபோல் விளக்கமாக தோன்றுகின்ற உன்னுடைய திருவடி என்று அர்த்தம். இலங்குகின்ற அணியாக இந்த பாம்புகளை எல்லாம் ஆபரணங்களாக எங்கள் கையில், காலில், இங்கே தோளில், கழுத்தை சுற்றி, தலையில், காலில், எங்கே பார்த்தாலும் அதை வந்து அழகுபட அணிந்திருக்கிறார் இல்லையா அந்த தாருகாவன அசுரர்கள் இறைவனை கொல்வதற்காக. அதே போல் ஐந்தலை நாகம் என்று குறிப்பும் இருக்கு இல்லையா. அரவு சூடியை அடைந்தனம் அல்லல் ஒன்றிலமே என்று சொல்லி திருத்தேவூரில் இப்போ ஞானசம்பந்த பெருமான் ரெண்டாவது திருமுறை எண்பத்தி ரெண்டாவது பதிவு எட்டாவது பாடலில் அரவு சூடியைன்னா அரவத்தை ஆசையோடு சூடி கொண்டிருக்கக்கூடிய இது. ஆடல் அரவு அசைத்த ஆமாத்துரம்னா ஆடக்கூடிய அரவத்தையே இரு இறுக்கி கட்டிய, யாரால கட்ட முடியுமா பாம்பை? செய்யவே யா யாராலையும் செய்ய முடியாதெல்லாம் செய்யக்கூடிய பெருமான் அதுதான். ஆமாம், என்னை ஆண்டு கொண்டான். இலங்கு அணியாம்னா தோன்றும்படியாக விளங்கும்படியாக அழகிய ஆபரணங்களாக சூடிக்கொண்டிருக்கிற பல்வகையான நாகம் இருக்கு இல்லையா. ஐந்தலை அரவம் ஏந்தனை என்று சொல்வார்கள். அதே போல் ஐந்தலை அரவம் அதை வந்து சூடிக்கொண்டிருப்பார். அதே வந்து கொடையாகவும் இவருக்கு வந்து பிடித்து கொண்டிருக்கும். அதையெல்லாம் வந்து பாடி இறைவனுடைய திருவருள்களை எல்லாம் பாடி ஆற்றலை எல்லாம் பாடி அடியாருக்கு வந்து அருள் செய்த அந்த நிலையையும் பாடி என்னுடைய உள்ளம் தூய்மையாக இருந்ததால் என்னுடைய உள்ளத்தை வந்து உள்ளத்தில் உள்ள அழுக்குகள், ஆணவம் என்ற அறியாமை, அந்த செருக்கு எல்லாம் வந்து அகன்று அங்கே தூய்மைப்படுத்திய தூய்மைப்படுத்தினோடனே அங்கே உள்ள உயிரறிவில் இருக்கக்கூடிய பெருமான், உயிருக்கு உயிராக உள்ளே இருக்கக்கூடிய பெருமான் வெளிப்பட்டு என்னை அடிமையாக ஆண்டு கொண்டான் என்று இதற்கு ஒட்டுமொத்தமான ஒரு பொருள் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.